குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஹரிகதாமிருத சாரத்திலே பஞ்ச ரூபியான ஸ்ரீஹரியினுடைய அனிருத்த, பிரத்யும்ன, சங்கர்ஷண, வாசுதேவ, நாராயணான்னு அந்த 5 ரூபங்களையும் சிந்தனை செய்யக்கூடிய அந்த பத்தியங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே ஹரிகதாமிருத சாரத்தின் 4வது சந்தி போஜன ரச விபாக சந்தின்னு அந்த சந்தியிலே 10வது பத்தியத்திலே ஜெகநாததாசர் இதை முக்கியமான ஒரு அனுசந்தானமாக அன்ன பக்ஷாதிகளுள்ள அந்த வாசுதேவாதி ரூபங்களை, அனிருத்தாதி பஞ்ச ரூபங்களை எப்படி சிந்தனை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார். அதில் சொல்றார், வாசுதேவனு ಅನ್ನದೊಳು ನಾನಾ ಸುಭಕ್ಷದಿ ಸಂಕರುಷಣ ಕೃತೀಶ ಪರಮಾನ್ನದೊಳು ಘೃತದೊಳಗಿಬ್ಬನ ನಿರುದ್ಧ ಆಸುಪರ್ಣಾಂ ಸಘನು ಸುಪದಿ ವಾಸವಾನುಜ ಸಾಕದೊಳು ಮೂಲೇಶ நாராயணனு சர்வத்ரதலி நலசிகனு. எவ்வளவு அழகா சொல்றார். அன்ன பதார்த்தங்களிலே பக்ஷாதிகளிலே இருக்கக்கூடிய பஞ்சரூப சிந்தனையை இங்கு மிக அழகாக தாசர் குறிப்பிட்டிருக்கார். வாசுதேவனு அன்னதொழு. இப்போ வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்த, நாராயணா அப்படின்னு அந்த ஆர்டர்ல இங்க கொடுத்திருக்கார். அந்த வரிசையிலே வாசுதேவனு அன்னதொழு அப்படின்னு சொல்லியிருக்கார். அன்னதொழு அன்னத்தில் வாசுதேவனு, வாசுதேவ ரூபி பரமாத்மாவினுடைய சிந்தனை, அன்னத்திலே இருக்கக்கூடிய பரமாத்மாவினுடைய ரூபம் அப்படின்னால் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவினுடைய அந்த பஞ்சரூபத்திலே இருக்கக்கூடிய வாசுதேவ ரூபம் அன்னத்திலே அப்படிங்கிற அனுசந்தானம் வேணும். அன்னத்திலே இருக்கக்கூடிய ரூபம் வாசுதேவ ரூபம். நானா சுபக்ஷதி சங்கர்ஷனா, இங்கே சங்கர்ஷண ரூபி பரமாத்மா, அந்த பரமாத்மாவினுடைய சிந்தனை எங்க இருக்கணும் அப்படின்னு கேட்டால் நானா சுபக்ஷதி அப்படின்னு சொல்றார். நானானால் பலவிதமான, சுபக்ஷதி நல்ல பக்ஷ்யங்கள், அந்த பலவிதமான நல்ல பக்ஷ்யங்களிலே சங்கர்ஷண ரூபி பரமாத்மா சன்னிதானம். அப்போ அந்த நல்ல விதமான அந்த பக்ஷ்யங்களிலே நானாவிதமான பலவிதமான அந்த பக்ஷ்யங்களிலே சங்கர்ஷண ரூபி பரமாத்மாவினுடைய சிந்தனை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கார். கிருதீஷ பரமான்னதுளு, பரமான்னதுளு யாரை சிந்தனை செய்யணும்? பரமான்னம் அப்படின்னா அன்னம்னா என்ன பார்த்தோம்? அன்னத்தில் வாசுதேவன். பரமான்னம்னா என்ன? பரமான்னம்னால் பாயசம்னு அர்த்தம். அந்த பாயசத்திலே, அதாவது பரமான்னதொழு பாயசத்திலே கிருதீஷ அப்படின்னு சொல்றார். கிருதீஷ அப்படின்னால் யார்? கிருதிபதி அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். கிருதி அப்படிங்கிறது லக்ஷ்மியினுடைய ரூபம். அந்த கிருதிநாமக்க லக்ஷ்மியினுடைய பதி, அந்த கிருதிநாமக்க லக்ஷ்மியினுடைய ஈசன் கிருதீஷ நான பிரத்யும்ன ரூபி பரமாத்மா பரமான்னதொழு, அதாவது பாயசத்திலே அந்த பிரத்யும்ன ரூபி பரமாத்மாவினுடைய சிந்தனையை செய்யணும், அனுசந்தானம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கார். அனிருத்த எங்க இருக்கார் அப்படின்னால் கிருததொழு அப்படின்னு சொல்றார். கிருத அப்படின்னால் நெய்யின்னு அர்த்தம். நெய்யிலே யார் இருக்கார் அப்படின்னு கேட்டால் கிருததொழ இப்பா, கிருததொழ இப்பா அனிருத்த அப்படின்னு சொல்லியிருக்கார். அனிருத்த ரூபி பரமாத்மா கிருததொழு நெய்யிலே இப்பா இருக்கிறார் அப்படின்னு. அப்போ வாசுதேவ ரூபி பரமாத்மா அன்னத்திலும், சங்கர்ஷண ரூபி பரமாத்மா பலவிதமான பக்ஷங்களிலும், அனிருத்த ரூபி பரமாத்மா கிருதா அதாவது நெய்யிலும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற சிந்தனை இங்கு பார்க்கணும். முன்னாலே சொல்றார் ஆ சுபர்ணாம்சகனு அப்படின்னு சொல்லியிருக்க. ஆ சுபர்ணாம்சகனு, சுபர்ணாம்சகாங்கிறவன் யார் அப்படின்னால் கருடன் மேல் உள்ள அந்த கிருஷ்ண பரமாத்மா, அவனுக்கு சுபர்ணாம்சகா அப்படின்னு பெயர். கருடன் மேலே, கருடனையே வாகனனாக கொண்டு கருடன் மேலே பிரயாணம் செய்யக்கூடிய அந்த கிருஷ்ணன். சுபதி, அந்த கிருஷ்ண பரமாத்மா எங்கிருக்கார் அப்படின்னு கேட்டால் சுபதி பருப்புன்னு அர்த்தம். பருப்பிலே அந்த கிருஷ்ணனும், வாசவானுஜ அதாவது உபேந்திர ரூபி பரமாத்மா சாக்கதொழு அப்படின்னு சொல்றார். சாக்கானால் காய்கறிகள்னு அர்த்தம். காய்கறிகளிலும் மூலேஷ நாராயணனு சர்வத்திரದಲ್ಲಿ ನೆಲೆಸಿಹನು அப்படின்னு சொல்லியிருக்கார். மூலேஷ அதாவது மூலரூபி நாராயண ரூபா அப்படின்னு எடுத்துக்கணும். பகவான் அந்த மூலரூபி அந்த நாராயணன் மூலேஷ நாராயணனு சர்வத்திரದಲ್ಲಿ எல்லா சர்வத்திரದಲ್ಲಿ இந்த இடத்துல சர்வத்திரದலினால் எல்லா இடங்களிலும் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த இடத்துல எல்லா பதார்த்தங்களிலும் அதாவது போஜன பதார்த்தங்களிலும் அப்படின்னு எடுத்துக்கணும். சர்வத்திரದಲ್ಲಿ ನೆಲೆಸಿಹನು அதாவது ஸ்வாக்கிய ரூபத்தினாலே நினைச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை இங்க பார்க்கணும். அதாவது எல்லா சாப்பிடக்கூடிய போஜனாதி பதார்த்தங்களிலும் கூட வியாபித்து நிலை கொண்டு இருக்கக்கூடிய ரூபம் அப்படின்னால் மூலரூபி அந்த நாராயணனை எல்லா இடங்களிலும் சிந்தனை செய்யணும். அப்போ வாசுதேவனு அன்னದೊಳು ಅನ್ನத்தில் வாசுதேவனும் நானா சுபக்ஷ்யதி சங்கர்ஷண நானாவிதமான பலவிதமான நல்ல பக்ஷங்களிலே சங்கர்ஷண பரமாத்மாவும் கிருதீஷ பரமான்னದೊಳು அதாவது கிருதிபதியான கிருதீஷனான பிரத்யும்னரூபி பரமாத்மா பரமான்னದೊಳು பாயசத்திலும் கிருததொட கிப்பனோ அனிருத்தா கிருததொழு அதாவது நெய்யிலே அனிருத்தரூபி பரமாத்மாவையும் சிந்தனை செய்வதுடன் அந்த கருடமேல் பிரயாணம் செய்யக்கூடிய கருட வாகனனான அந்த ஸ்ரீகிருஷ்ணன் சுபதி பருப்பிலும் வாசவானுஜ உபேந்திரரூபி பரமாத்மா சாக்கதுಳು காய்கறிகளிலும் மூலேஷ நாராயணனு மூலரூபியான நாராயணரூபி பரமாத்மா சர்வத்திரலி நிலசிகனு எல்லா விதமான போஜ பதார்த்தங்களிலும் நிலைத்திருக்கிறான், வியாபிச்சென்றிருக்கான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சிந்தனை செய்யணும் அப்படின்னு இந்த ஒரு போஜன ரச விபாக சந்தியிலே 10வது பத்தியத்திலே அன்ன பக்ஷாதிகளில் உள்ள பஞ்சரூபி பரமாத்மாவினுடைய சிந்தனையை இங்கு ஜெகநாததாசர் மிக அழகாக குறிப்பிட்டிருக்கார். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.